Welcome to LoBa Little World. Songs and stories for every boy and girl. Laugh, learn, and sing along. Come join the fun, it won't take long. Welcome to LoBa Little World. Songs and stories for every boy and girl. Laugh, learn, and sing along. Come join the fun, it won't take long.
அன்புள்ள குழந்தைகளே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போவது ஒரு மென்மையான ஒளியால் நிரம்பிய ஒரு அதிசயக் கதையைப் பற்றிதான். அது ஒளிக்குட்டியின் ரகசிய விளக்கு. பல ஆண்டுகளாக யாரும் பயன்படுத்தாத ஒரு பழைய வீட்டில் ஒரு சிறிய தங்க நிற விளக்கு இருந்தது. பகலில் அது சாதாரணமாகத்தான் தோன்றும். ஆனால் இரவு வந்தால்தான் அந்த விளக்கின் உண்மையான மந்திரம் வெளிப்படும். நிசப்தமான இருட்டில் அந்த விளக்கின் உள்ளிருந்து ஒரு மெதுவான மென்மையான ஒளி பளிச்சென்று வெளியில் தூக்கிக் கொள்வதைப் போல தெரியும். அந்த ஒளி சாதாரண ஒளி இல்லை. அது ஒரு குட்டி ஒளி, குட்டி ஒளியின் ஒளி. இரவு நேரம் வந்ததும் அந்த குட்டிப் பூதம் விளக்கின் உள்ளிருந்து வெளியே வந்து மெல்லிய ஒளியாக சுற்றிலும் மிதந்து பறக்கும். அது பயமுறுத்துவதில்லை. அது வெதுவெதுப்பான சுடர் போல அருகில் வருபவர்களுக்கு அமைதியை தரும். அந்த ஒளிக்குட்டிக்கு ஒரு ரகசியம் இருந்தது. அதன் சொந்த உலகம், ஒளிகளால் நிரம்பிய அழகான தேசம், ஒரு கேடு மந்திரத்தால் மெதுவாக இருளால் மூடப்பட்டுக் கொண்டிருந்தது. அங்கு வாழும் மற்ற சிறிய ஒளி உயிர்கள் ஒன்றின் பின் ஒன்றாக பலவீனமாகிக் கொண்டிருந்தன. அந்த உலகத்தை காப்பாற்ற ஒரே வழி இந்த பழைய விளக்கின் மூலம் நல்ல மனம் கொண்டவர்களின் உதவியைப் பெற வேண்டும் என்பதுதான். ஒவ்வொரு இரவும் ஒளிக்குட்டி வீடுகளின் மீது மெல்ல பறந்து சென்று மனிதர்களின் நல்ல மனதைத் தேடும். அதை பார்த்தவர்கள் அதன் ஒளியால் நிறைந்த நம்பிக்கையை உணர்கிறார்கள். அது எவரிடமோ உதவி எதிர்பார்த்த போல. குட்டி பூதம் தன் ஒளியை சேர்த்து சிறிய நல்ல செயல்களையும் மென்மையான சிந்தனைகளையும் தனது மந்திர உலகிற்கு கொண்டு சென்று சேர்த்தது. அங்கு அந்த ஒளி அதிகரிக்கத் தொடங்கியது. மெல்ல மெல்ல இருள் பின்வாங்கியது. அதன் உலகம் மீண்டும் பிரகாசிக்க ஆரம்பித்தது. அவ்விதமாக ஒரு பழைய விளக்கு, ஒரு குட்டி ஒளிப்பூதம் மற்றும் மனிதர்களின் நற்சிந்தனைகள் சேர்ந்ததில் இருளால் மூடப்பட்ட உலகம் ஒன்று மீண்டும் ஒளியால் நிரம்பியது. குழந்தைகளே, இந்த கதை சொல்ல விரும்பும் செய்தி இது. உங்கள் மனதில் இருக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் வெளிச்சத்தை உருவாக்கும். உங்களிடம் இருக்கும் சிறிய நல்ல செயல் கூட யாரோ ஒருவரின் உலகத்தை பிரகாசமாக்கும். அதனால் எப்போதும் தங்களுக்கு இருக்கும் மென்மையான ஒளியை பரப்ப மறக்காதீர்கள். நாளை இன்னும் ஒரு அழகான கதையோடு சந்திப்போம்.
Create a cheerful pay for a good pay background music track. For children's YouTube and screen, the music should be lively, happy and light-hearted.